இன்று அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா கை என்ன ஐயா பண்ணுறீங்க?
இன்று திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய 166வது பிறந்த தினம்.
லைவ் சோர்ஸ் போய் கையை காட்டுறீங்க.
இங்கே அமைச்சர் பெருமக்கள் மற்றும் வந்துள்ள அனைத்து சமுதாய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளும் இங்கே வந்து சிறப்பித்திருப்பதற்கு மற்றும் ஊடகத்தினருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் என்னமோ ஒரு தமிழ்நாட்டுக்கான தலைவராக வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு மூடி மறைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். வட்டமேஜை மாநாடு நடக்கும் பொழுது சென்னை மாகாணம் டெல்லி 2, சென்னை 1 டெல்லி 2 அரசாக இருந்தது. அன்றைக்கு சென்னை மாகாணத்திற்கு தாத்தா திவான் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் டெல்லி மாகாணத்திற்கு அண்ணல் அம்பேத்கரும் சென்று அங்கே வாதாடி பெற்றது. தாத்தா ரெட்டமலை அவர்கள் இரட்டை வாக்குரிமை கேட்டார்கள். அதெல்லாம் பூனா ஒப்பந்தத்துல காந்தி ஒரு தவறான வழிகாட்டலால அதெல்லாம் மறுக்கப்பட்டது. வட்டமேஜை மாநாடுல போய் தாத்தா வந்து பேசினதுதான் இன்னைக்கு எல்லாமே சட்டம். தொடர்ந்து 20 ஆண்டுகள் எம்எல்சியாக எம்எல்ஏவாக பூந்தமல்லி தொகுதியில இருந்து ஒவ்வொரு தினமும் இந்த மக்கள், பொதுவாக இந்திய மக்களுக்காகவும் பட்டியல் சமுதாய மக்களுக்காகவும் அவர் பேசிய பேச்சுக்கள், அவர் நடத்திய போராட்டங்கள் தான் அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டமாக இயற்றினார்கள்.
புதிய தலைமுறை, புதிய தலைமுறை மைக் டவுன் பண்ணுமா? சீமா இருக்கடா
இன்றைக்கு பள்ளிகள் கொண்டு வந்தது திண்ணை பள்ளி அரசர் பள்ளியாக இருந்தது. பஞ்சமர் பள்ளி மற்றும் பஞ்சமர் நிலங்களை பெற்று தந்தவர் அண்ணல் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களை தான் சாரும்.
உட்காரா, அப்படியே உட்காரா.
அந்த பஞ்சமர் பள்ளியினோட பரிணாம வளர்ச்சியினால்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் சட்டம் படிக்க நேர்ந்தது. இன்றைக்கு ஒவ்வொருவருமே வந்து இந்த பெரிய ஒரு நிகழ்வாக இதை கொண்டாடாமல் மறுக்கப்பட்டு இருக்கும் ஒரு வேதனைக்குரிய தருணமாக தான் தாத்தாவோட குடும்பமாக நாங்கள் இதை பார்க்கிறோம். பெருவாரியாக மக்கள் திரளவில்லை என்ற வேதனை தான் எங்களுக்கு இருக்கிறது. தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த சமுதாயத்திற்காக விட்டு சென்றவர் தான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களும். 2 மணிமண்டபம் இங்க அமைச்சு கொடுத்ததுக்கு தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறோம். மக்கள் பிரச்சனை எவ்வளவோ தினம்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வேங்கை வயலில் இருந்து லாக்கப் மரணம் வரைக்கும் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. லாக்கப் மரணம் வந்து அஜித் மட்டும் இல்ல, தினந்தோறும் பட்டியல் சமுதாய இளைஞர்களுக்கு வந்து தினந்தோறும் லாக்கப் அடி விழுந்துட்டு தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல நாங்க அதுக்கு போராடிட்டு தான் இருக்கோம். அரசு வந்து அஜித் குமாருக்கு கவனம் செலுத்துவது போல மற்ற எல்லா சமுதாயத்திற்கும் இத கவனத்துல கொண்டு வரணும். அஜித்துக்கு நேர்ந்த மாதிரி அந்த படு பயங்கரமான அந்த குற்ற சம்பவம் இனி நடக்காமல் தமிழக அரசு அதை பாதுகாக்கணும். எங்க பட்டியல் மக்கள் குறிப்பா தனியாக ஒரு ஒரு நீதிமன்றமோ ஒரு எல்லா இடத்துலயும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான காவல்துறையும் எங்களுக்கு தேவைப்படுது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஊடகத்திற்கு என்னோட பேரு ஜே ரேவதி நாகராசன், செட்டிலர் ஐக்கிய முன்னணி, அயோத்திதாச பண்டிதர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய நேரடியான பேர். நன்றி.